அந்த ஊரில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கோன்னா, திருவிழாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காண்டி தான் கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்க்க முடியும். வீடியோக்கு போகலாம். கிளம்பியாச்சு. கிளம்பி நாங்கள் வெளியே வந்தோம். ஹஸ்பண்ட் வந்து காரை எடுத்துகிட்டு வந்தாங்க. காரெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே இவனுங்க வந்து காரில் ஏறி ஃபுல்லுமே தூசி ஆக்கிட்டானுங்க. திரும்பியும் தட்டி விட்டுட்டு அப்புறமா நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே பாட்டு கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம்.
சரண் ஹாய் சொல்லு.
சார், கத்திரிக்காய் இடுப்பு சுளுக்கிக்க கிளைமேக்ஸ் டிராய் ஆஸ்பத்திரியில ரெண்டு பேரும் எமோஷன் ஆகி இடுப்பு நரம்புல நீ அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு சேர்றதுதான் சார் கிளைமேக்ஸ். சரி.
ஈ சொல்றியா? பல்லு எவ்வளவு கலரா இருக்கு. சிரிப்போ வருது, தூக்கமா வருது, கண்ணு ஊருலது. இல்ல கண்ணுல தூக்கம் வருது. போன பார்த்து சிரிச்சுட்டு இருக்கா. சரணு நான் விழுந்தான். சரணு விழுந்தான் என்ன? ஏய் ஐ ஐ கண்ணு எங்க போகுது?
ஒரு வழியாக வந்துட்டோம். வந்தோன்னா அங்கே சரியான கூட்டம். அதாவது கூட்டம்னா கார் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் ஃபுல்லாக லைனாக நிற்குது. அப்புறம் எப்படியோ கண்ணை தப்பி ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அங்கே கொண்டு காரை விட்டுட்டு அப்புறமா கடைக்குள்ளே போகிறதுக்கு கிளம்பியாச்சு. கடையுமே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு தான் துணி எடுத்தோம். நான் போனது லேட்டாக தான் போனோம். அங்கே போகும்போதே பன்னெண்டரை ஆயிடுச்சு. அதனால் பசங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுப்போம் அப்படின்ட்டு பசங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். எடுத்துகிட்டு சாப்பிட போனோம். சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வந்து அவ்வளோ பசி. ஸோ அதனால் எடுக்கலை. பசங்களுக்கு எடுத்து முடிச்சுட்டு வந்து அப்புறமா ஹஸ்பண்டுக்கு தான் எடுத்திருந்தோம். அவங்களுக்கு எடுத்தோம், அவங்களுக்கு எடுத்துச்சு. ஆனால் அந்த பசங்களை தான் சமாளிக்க முடியல.
அப்புறமா தான் லாஸ்ட்டாக தான் எங்களுக்கு சாரீ எல்லாமே எடுத்தோம்.
அங்கே இங்கேயும் இங்கே ஓட்டம் அங்கே ஓட்டம் ஒரே ஓட்டம் ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு ஒரு வழியாக பில் எல்லாமே போட்டுட்டு கிளம்பிட்டோம். கிஃப்ட்டு பொருள்லாம் நிறையா வாங்கினோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன கிஃப்ட்டுங்கிறது தெரியும். எல்லாம் வாங்கிட்டு பேக்லாம் வாங்கிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் வீட்டுக்கு வந்து லேட் ஆகிட்டு நைட் ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஜெயச்சந்திரன் தான் போயிருந்தோம். அங்கே வந்து துணி எடுத்ததுக்கு வந்து கிஃப்ட்லாம் தந்துருந்தாங்க. நம்ம என்னென்ன கிஃப்ட்லாம் வாங்கிட்டு இருந்தோம்ட்டு இப்போ உங்களுக்கு சும்மா நான் காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து இந்த இட்லி பாத்திரம் இதுதான் கிடச்சிருக்கு. இட்லி பாத்திரம் வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. என்னை விட என் பசங்க தான் ஆர்வமா இருக்கானுங்க பார்க்கணுன்ட்டு. இது பேர் என்னம்மா? இட்லி பாத்திரமா? இட்லி பாத்திரம் நம்ம எடுத்த அமௌண்ட்டுக்கு ஏற்றாப்புல கிஃப்ட் கொடுத்தாங்க. நாங்கள் திருவிழாக்குறதுனால கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதனால எங்களுக்கு ஒரு வெயிட் பண்ண அம்மா கிளிக்கிறேன், வெயிட் பண்ண நோடுங்க நோடுங்க. இட்லி பாத்திரம் மூடி இல்லைன்னா இட்லி ஊத்துறது வந்து குட்டி. ஏய் ஃபோன்டா கை வைக்காத நவுண்டுங்க. குட்டியாக தான் இருந்துருக்கு இட்லி. ஒன் மொத்தம் ரெண்டு தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அடிக்காதா? வெயிட் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட், ஓகேவா? அடுத்து ரெண்டாவது வெயிட் பண்ணு காட்டுறேன். அடுத்து வந்து டிஃபன் பாக்ஸ். டிஃபன் பாக்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலே அவங்களுக்குலாம் ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறாங்க. நான் போனது வந்து பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் தான் போயிருந்தேன். சென்னையில் இருக்கிற பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் தான். நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுக்கிற பர்ச்சேஸ்க்கு ஏற்றாப்புல நம்மளுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி பரிசு பொருள் தராங்க, நல்லா இருக்குது. அடுத்தது வந்து இது ஒரு இது ஒரு மாடல். வெயிட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அடுத்து லாஸ்ட்டாக இன்னொன்று தோசைக்கல். இது இப்போ தான் தோசைக்கல் வாங்கியிருந்தோம் ரீசெண்டாக. எங்களுக்கு வேறு ஏதாவது தவா தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க இதுதான் சொல்லி தந்துட்டாங்க. அதனால் வாங்கிட்டு தான் வந்து ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. பரவாயில்ல, நல்லா இருக்கு. நல்லா வெயிட்டாக தான் இருக்கு. தோசைக்கல்ல பார்த்தோன்னே தோசை அம்மா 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 தோசை இல்லை, தோசை அம்மா தோசை.
ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா இருக்கு. நீ காட்டுறியா? தோசை கல்லுக்கு வந்து தோசை கரண்டி கொடுத்துருக்காங்களா? என் பையன் உள்ளேருந்து கண்டுபிடிச்சி எடுத்து வந்திருக்கேன் எனக்கு. தோசை வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணலை, ஆல்ரெடி இப்போ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இது வந்து நம்ம பறவை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம். அப்புறம் துணிலாம் எடுத்து எல்லாம் பேக் பண்ணி தனியாக ஒதுக்கி வச்சுருக்கோம். இனி வந்து இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் திருவிழா கிளம்பணும், ஊருக்கு போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை போய் கொஞ்சம் உருட்டாம பாத்திரம்னா போதும். இங்கே பாருங்க, விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க, அவ்வளோதான். அது வந்து தப்பிடுவாங்க. உருட்டாத உருட்டாத. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் போய் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய இன்னொரு வீடியோ இன்னும் நிறைய வீடியோஸ் போடலான் இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.